பிக் பாஸ் லைவ்ல பார்வதி காலையிலேயே ஒரு வீட்டுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. வியானா பார்வதி மேல இருக்கிற ஒப்பீனியன் இதுதான் அப்படின்றத இவர்கிட்ட அமித் கிட்ட போய் ஒரு சில விஷயங்களை உடச்சு விட்டுருக்காங்க. எஃப்ஜே இதுக்கப்புறம் நான் இப்படிதான் இருக்க போறேன், எனக்குள்ள சில மாற்றங்கள் வந்திருக்குன்ற மாதிரி எஃப்ஜே பேச, இதெல்லாத்தையும் தாண்டி ரொம்ப ஒஸ்டான ஒரு விஷயத்த பிரஜன் மற்றும் சாண்ட்ரா தொடர்ந்து இந்த வீட்டுக்குள்ளே பண்ணி கொண்டு இருப்பது ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. அப்படி என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கை போட்டுருங்க மக்களே. நீங்கள் போடுற லைக் மூலியமாக தான் வீடியோ பல பேருக்கு போய் ஷேர் ஆகும், ரெக்கமெண்ட் ஆகும். அதை நான் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், நீங்கள் மறக்காமல் அந்த லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நேற்று மிட் நைட் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா பிரஜன் மற்றும் யாரது சாண்ட்ரா பிரஜன் திவ்யா இந்த 3 பேர் கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸை பற்றி வருது. கெமி மற்றும் அண்ட் ரம்யா பற்றி வரும்போது ரம்யா ஐயோயோ ஆக்டிங்ல ஃபர்ஸ்ட் கன்சிஸ்டன்சி வேணும், இங்கே பல பேர் ஆக்டிங்ல கன்சிஸ்டன்சி இல்லை, அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. ஸோ நீங்கள் தயவு செய்து கத்துங்க மக்களே, எப்படி ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், கன்சிஸ்டன்சி கொடுக்கணுன்றதை நம்ம சாண்ட்ரா அக்கா கிட்ட இருந்து பயங்கரமாக கற்றுக்கலாம். ஏன்னா அந்த வீட்டில் வந்து அவங்க பயங்கரமான ஆக்டிங் ஆஸ்கர் லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்க முடிஞ்சுது நம்மளே 2-3 இன்சிடென்ட்ல தைரியம் இருந்தா மோதிப்பாரு சபரி, நேருக்கு நேரு மோதிப்பாரு சபரி, இந்த மாதிரி பொம்பளை கிட்ட ஆடுற வேலை வச்சுக்காத அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. ஏன் புருஷனும் ஆம்பளை தான் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அங்க ஒரு மெகா மெகா ஆக்டிங்கை போட்டிருப்பாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் சாண்ட்ராக்கா மாதிரி வர முடியுமா ஆக்டிங்ல? சாரிக்கா, தப்புக்கா, இந்த வீட்டில் உங்க திறமைக்கு யாரும் ஈடு இல்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா ரம்யாவோட ட்ரூ கலர் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. என்ன ட்ரூ கலர்? ட்ரூ கலரை மீன்ஸ் ரம்யாவோட அதை வெளியே இருக்கிற சைடையும் வெளியே இருக்கிற இதை பத்தியும் பேசுறாங்க. ஸோ இவங்களை பொறுத்தவரையும் அடுத்தவனோட ப்ரொஃபஷனு, அடுத்தவனோட வாழ்க்கை, அடுத்தவனோட இதுன்ற மாதிரி எல்லாத்தையும் அவனுடைய பர்சனலை வச்சு தான் கேம் விளையாடுவாங்க, பர்சனலை வச்சு தான் அட்டாக் பண்ணுவாங்க. இதுல வந்து இவங்க பேசுறது இவங்க மட்டும் பேசுவாங்க, அவங்க எமோஷனலாக அட்டாக் பண்றாங்க, எமோஷனலாக கேம் விளையாடு. நீ என்ன பண்றப்போ, நீங்க என்ன பண்றீங்க? ட்ரூ கலர் அப்படின்ற வார்த்தைக்கு ஞாபகம் இருக்குதா மக்களே? சீசன் 7 ஞாபகம் இருக்கா? ட்ரூ கலருன்றது பேசி ஒரு இடத்துல வாங்கி கட்டியிருப்பாங்க, நிக்சன் வாங்கியிருப்பாரு ட்ரூ கலருக்கு. இது ஞாபகம் இருக்குதா? அதே தான் இங்கே ட்ரூ கலர். அந்த ட்ரூ கலரோட மீனிங் தான் இங்கே வருது. உண்மையான கலர் வெளியே வந்துருச்சு அப்படின்னா என்னது இது? எனக்கு புரியல. ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் பாஸ் பண்ணக்கூடாது. அது தொடர்ந்து வீட்டுக்குள்ளே பாஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். சாண்ட்ரா இவர் மடிச்சு போட்டுருவேன், திருப்பி விட்டுருவேன், இது பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி இவர் பேசுறது. இவங்க அந்த ஆளு இந்த ஆளு, இவங்க ரொம்ப மோசமா எல்லையை மீறி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். இதுக்கு வீக்கெண்ட்ல விஜிஎஸ் அட்ரஸ் பண்ணலன்னா ரொம்ப ரொம்ப தப்பா போயிடும். எது இதே தப்பு பண்றவங்கள நீங்க அட்ரஸ் பண்றீங்களே, அப்ப இவங்க தப்பையும் அட்ரஸ் பண்ணுங்க சார். நியாயமா நடந்துக்கிறீங்கன்னு நீங்க ப்ரூவ் பண்ணீங்க. போன சீசன் சாச்சனாக்கு ஃபேவர் பண்ண மாதிரி இந்த சீசன் பிரஜன் சாண்ட்ராக்கு நீங்க ஃபேவர் பண்ற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. ஸோ போற போக்கு பார்த்தா இது ஒஸ்டிலும் ஒஸ்டா தான் போயிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டு முடிச்சு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்லாம் ரொம்ப மோசமா இதுவா இருக்கு. அந்த ஸ்டேட்மெண்ட் இவங்க எதிராக சொன்னா ஒத்துப்பாங்களா? அக்செப்ட் பண்ணி ஏத்துப்பாங்களா? அப்போ மட்டும் கோவம் வரும்ல. அப்போ உங்களுக்கு கோவம் வருதுன்னா அடுத்தவனை பத்தி நீங்க பேசாம இருக்கணும், அடுத்தவங்களுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க பாஸ் பண்ணாம இருக்கணும். அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து நம்ம பார்வதி அக்கா இருக்காங்கல்ல, பார்வதி அக்கா காலைல எழுந்த உடனே வந்து கண்ணை பார்த்துங்க, ஓகே கரெக்டாக இருக்குமா, சூப்பராக இருக்குது, இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு 8 to 9 days தான் ஆச்சு. இந்த 9 டேஸில் இந்த கேமரா இதெல்லாம் தாண்டி என் பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்திருக்கு. இந்த இதுவுமே என்ன சொல்கிறாங்க, அந்த கண்ணு வந்து அப்படியே மாறிடுச்சு. அந்த வீங்கிட்டு இருந்ததுல அது அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வந்து இப்போ நார்மல் மோடுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு 1 வீக் போனால் என் ஃபேஸ் பழையபடி திரும்பிடும். நீங்கள் எதுக்கும் வரி பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, நான் என்ன பார்த்துக்கிறேன். நீங்கள் சொன்ன டைலாக் தான், நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும், யாரையும் நம்பக்கூடாது. ஸோ நம்மளை நானே பார்த்துக்கிட்டு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன். வீட்டில் நீங்கள் எல்லாரும் சேஃபாக நலமாக நலமறியா ஆவல்ன்ற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் காலைல பேசியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தோன்ற எல்லா எமோஷன்ஸையும் அங்கே ஷேர் பண்ணிட்டு, இப்போ நான் என் ஃபைனு ஒரு பிரச்சனையில் டாக்டர் எல்லாம் மெடிசன்ஸ்லாம் கொடுத்து கரெக்டாக பார்த்து பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்லி முடிச்சுட்டு, அடுத்த வாட்டி ஏதாவது வேணும்னா வந்து உங்ககிட்ட கன்வே பண்ணுறேன்ற மாதிரி. ஸோ ஒரு பக்கம் திவாகர் போனாங்க, திவாகரோட வேலையை பல பேர் இந்த வீட்டுக்குள்ளே பார்க்க ஆரம்பிச்சாச்சு, வியானா பார்க்க ஆரம்பிச்சாச்சு, அடுத்து பார்வதி பார்க்க ஆரம்பிச்சாச்சுன்ற மாதிரி எல்லாரும் இந்த ரீதியிலேயே டிராவல் பண்ணிருக்காங்க மக்களே அப்படின்றது தான். அடுத்ததாக இன்னொரு பக்கம் வெளியே கார்டன் ஏரியால காலைல எழுந்த உடனே நான் தான் சொன்னேன்ல, வியானாவோட டெய்லி ரொட்டீன் வந்து இந்த வாரத்துல இருந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. காலையிலேயே வேக்கப் சாங் முடிஞ்ச உடனே கார்டன் ஏரியால இருக்கிற கேமரா கிட்ட புலம்ப வேண்டியது, கேமரா கிட்ட ஏதாவது சொல்ல வேண்டியது. Night so mid night லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து எஃப்ஜே கூட பேச வேண்டியது, கடலை போடுவது, அடுத்து போய் தூங்க வேண்டியது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் மட்டும் இப்போ ரெகுலரைஸ் ஆயிடுச்சு. இதுதான் டெய்லி ரொட்டீனாவுமே வியானா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அப்படிதான் காலைல உட்காந்து பேசும்போது அமித் வந்து ஜாயின் பண்றாரு. அமித் கிட்ட சொல்றாங்க, பார்வதி அக்காவோட பர்ஸ்பெக்டிவ் எனக்கு கொஞ்சம் இப்படி எனக்கு தோணுது, அவங்க வந்து கொஞ்சம் அவங்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன குழந்தைத்தனம் இருக்கிறது, அதெல்லாம் நான் பார்க்குறேன். பட் மற்றபடி இந்த கேம்ல அவங்க என்னென்ன இந்த இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியுது, பட் அவங்களுக்குள்ள ஒரு சைல்டிஷ்னஸ் இருக்கு அப்படின்றத என்னால் பார்க்க முடிஞ்சுன்னு சொல்றாங்க. இப்போ என்ன, வியானா மற்றும் பார்வதி இப்போ இந்த டாஸ்கில் க்ளோஸ் ஆகுறாங்களா, அதனால அதை அப்படி சொல்றாங்க. ரெண்டாவது, இந்த வீடுன்றது ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே மேலே கீழேன்ற மாதிரி போயிட்டு வருது. ஸோ இதில் நிறைய கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, டிஃபிகல்ட்டிஸாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் எனக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கு, ஸ்ட்ரெஸ் அதிகமாகிட்டே இருக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ல இந்த போன வாரம். ஏன்னா அவங்களுக்கு 1.5 வாரமாக ஒரு 2 வாரமாகவே ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடுச்சு. நாமினேஷன்ல ரெகுலராக போடுறாங்க, 3வது வாரம் தொடர்ந்து நாமினேஷன் வராங்க, டாஸ்க்லேயும் அந்த அளவுக்கு சிறப்பாக பங்கேற்க முடியல, எப்படி ஸ்கோர் பண்ணுறதுன்னு கொஞ்சம் பயம் இருக்கும். ஏன்னா நாமினேஷன்ல இருந்து நம்ம பர்ஃபார்ம் பண்ணலன்னா நம்ம வெளியே போயிடுவோன்ற தாக்கம் வீட்டுக்குள்ள இருந்தால் எல்லாருக்குமே இருக்கும். அந்த தாக்கம் தான் வியானாக்கு இப்போ இருக்கு. ஸோ அது எப்படி பண்ணுறதுனே தெரில. நான் வீட்டிலனா எனக்குள்ளே ஏதாவது ஆச்சுன்னா நான் இது கண்ணாடி முன்னாடி என் மிரரை பார்த்து தான் பேசிப்பேன், இதெல்லாம் பண்ணிப்பேன். அதனால தான் டெய்லி வந்து இந்த கேமரா முன்னாடி உட்காந்து இதெல்லாம் பண்ணுறேன் பேசுகிறேன் அப்படின்ட்டு. ஸோ டெய்லியும் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதான், ஸ்ட்ரெஸ்ஸை வெளிப்படுத்துகிற இடம் தான் அந்த கேமரா முன்னாடி அப்படின்ற ஒரு ஹைலைட்டை அங்கே சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, விக்ரமும் வியானா பேசிட்டு இருக்காங்க, சம்திங் ஏதோ பேசிட்டு இருக்க டைம்ல கரெக்டா அந்த எஃப்ஜே வந்து ஜாயின் பண்றாரு. எஃப்ஜே பக்காவா இப்போதைக்கு உன் தரப்புல இருந்து சூப்பரா பண்றாரு. ஏன்னா எஃப்ஜே காலில இருந்து தியானம் பண்றார், இதெல்லாம் பண்றார், சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து சொல்லும் போது பாத்தீங்கன்னா பக்காவா மாறிட்ட, கேப்டன் ஆயிட்டா ஒரு நல்ல ரீதியில போறேன்னும் போது, ஆமா எல்லா வாரத்துக்கும் என்ன ஒரே பாயிண்ட்ல தானே வச்சு வச்சு அடிக்கிறீங்க, நீ சரியா பேச மாட்டேங்கிற, சரியா இது பண்ண மாட்டேங்கிற, இதெல்லாம் போட்டு ஒரே விஷயத்துக்கு எத்தனை வாரம் நானும் அடி வாங்குறது, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி தான் சேஞ்ச் ஆக போறேன், இதுக்கப்புறம் எஃப்ஜேனா இப்படிதான் இருக்க போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்றாரு. உடனே விக்ரம் என்ன சொல்றாரு, கரெக்ட் எஃப்ஜே, நீ சொல்றது கரெக்ட் தான், நியாயமா தான் படுது. ஏன்னா உனக்குள்ள பல திறமைகள் இருக்கு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கு, அப்புறம் பாட்டு ஸ்கில்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க்கு கொடுத்தா எப்படி யோசிக்கணும், எந்த ரீதியில பண்ணணுன்ற மாதிரி யோசிக்கிற, யூகங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீ பண்ற, நிறைய குவாலிட்டிஸ். ஆனா இது எல்லாத்தையும் டாமினேட் பண்ற மாதிரி உன்னுடைய கோபமும் உன்னோட வாய் தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு விஷயத்த மட்டும் நீ மாத்திட்டேன்னா ஸோ வேற மாதிரி இருக்கும் நீ டிராவல் ஆகிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி எஃப்ஜேயோட பர்ஃபார்மன்ஸ் இந்த வாரம் வந்து நிறைய அப்படிதான் மாறிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், ஒரு பக்கம் விஜேஎஸோட இன்புட்டு, ரெண்டாவது பிக் பாஸோட இன்புட்டு, ரெண்டுத்தையும் கொடுத்தாச்சு. இப்போ கோவப்படாத எஃப்ஜே வந்து கத்தணும்னு சொன்னா கூட கை தட்டுறான், கை தட்டி அவனை காம் பண்ணிக்கிட்டு மற்ற விஷயங்களை அட்ரஸ் பண்றான். பெருசா எந்த இடத்துலையுமே போய் ரியாக்ட் பண்ணல, சைலண்டா காமன் கம்போஸ்டா. எனக்கு என்னமோ இந்த வாரம் பெஸ்ட் கேப்டன் எஃப்ஜேன்ற பேரை வாங்கிடுவானோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அது ரெண்டு பேரும் எச்சரிச்சிருக்கிறதால நேமை வாங்கி நம்ம பேரை மாற்றுவோம் அப்படின்ற எண்ணத்துல தான் எஃப்ஜே டிராவல் பண்றான். ஸோ கடந்த 2 நாளா எஃப்ஜே நடந்திருக்கு. ஆனா இதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கிற 3 நாள்ல அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி டேக்கிள் பண்றான். குறிப்பா இன்னைக்கு பார்வதி, சாண்ட்ரா மற்றும் திவ்யா வாக் அவுட் பண்ணியிருக்காங்க. அதை எப்படிலாம் டேக் it ஈஸியா இல்லை அதை எப்படி பண்றான்றதை பார்த்துட்டு பேசுவோம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.